Welcome back to channel Jobs For You tamizha. கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு பிறகு பஞ்சாயத்து செக்ரட்டரி, அதாவது கிராம ஊராட்சி செயலாளர் அப்படிங்கிற பணிக்கான அறிவிப்பு வந்திருக்கு. முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அந்த கிராம உதவியாளர், அதாவது வில்லேஜ் அசிஸ்டண்ட் பணியும் இந்த பணியும் சேம் கிடையாது. அது வேற, இது வேற. இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து செக்ரட்டரி, அதாவது ஊராட்சி செயலாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு பேருக்கு மேலே எடுக்க போகிறாங்களா. சொந்த ஊர்லேயே ஒரு தமிழக அரசு வேலை. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தான். வயது வரம்பு என்ன, சம்பளம் என்ன, எப்படி இந்த வேலைக்கு தேர்வு செய்கிறாங்க, என்ன மாதிரியான பணி, எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். சொல்லப்போனால் இந்த வேலைவாய்ப்பை நான் வீடியோவாக போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்மளோட டீம் நம்ம டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணிட்டாங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், இப்போவே டச் பண்ணி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் கிட்ட இருக்காங்க. எப்போ ஹால் டிக்கெட், எப்போ ரிசல்ட், எல்லா அப்டேட்டுமே இதில் உங்களுக்கு வந்துடும். Coming back to the notification, ஊரக வளர்ச்சித்துறை, அதாவது ரூரல் டெவலப்மெண்ட் அண்ட் பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த ஒரு அரசாணையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரிஸ், அதாவது கிராம ஊராட்சி செயலாளர் அப்படிங்கிற பணியை நிரப்புறதற்கான அரசாணையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அரசாணையில் வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அதாவது அப்ரூவல் பண்ணிட்டாங்க. எப்போ வேணால் இதற்கான அறிவிப்பு வரும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு. அதற்கு முன்னாடி நான் கைட்லைன் சொல்லிடுறேன், குவாலிஃபிகேஷன் சொல்லிடுறேன், எல்லாத்தையுமே நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. கைட்லைன்ஸ் ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. முதல் விஷயம் கல்வி தகுதி. இதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் பாஸ், பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். ஓகே, கல்வி தகுதியை பொறுத்தவரையும் பத்தாம் வகுப்பு. வயது என்ன ப்ரோ அப்படின்னா, பொது பிரிவினர் அப்படின்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் அப்படின்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அப்படின்னா முப்பத்தி ஏழு வயது வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆண்கள் பெண்கள் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஃபாலோவிங் க்ரைட்டீரியாவை யூஸ் பண்ணி இந்த வேலைவாய்ப்பு வழங்குறாங்களாம். நீங்கள் பத்தாவதில் எடுத்துருக்கக்கூடிய மார்க்கை எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு அவங்க கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இன்டர்வியூவில் எடுக்கிறத பதினஞ்சு சதவீதத்துக்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. மொத்தமாக நூறு சதவீதத்துக்கு யார் அதிகமாக எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பான். சரி ப்ரோ, கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க, அது எப்படி கன்வெர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். Notification for the post of village panchayat secretary. So இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை இவங்க வந்து வரைமுறைகள் கொடுத்துருக்காங்க. இந்த அரசாணையை பார்க்குறதுக்கான லிங்க்கையுமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், இல்லை நம்ம டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணி விட்றேன், நீங்கள் அங்கே போய்ட்டு செக் பண்ணுங்கள். முக்கியமானதை தான் நான் சொல்ல போகிறேன். பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கணும். அதே நேரம் அட்லீஸ்ட் எட்டாம் வகுப்பு வரையினாவது தமிழை ஒரு பாடமாக எடுத்து உங்கள் பள்ளியில் நீங்கள் படிச்சிருக்கணும். நம்மளாம் மேக்ஸிமம் பத்தாம் வகுப்பு வரையுமே தமிழை ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருப்போம். ஸோ நம்ம இந்த வேலைவாய்ப்புக்கு தகுதி தான்.
ப்ளஸ் நான் சொன்ன மாதிரி அந்த வயது வரம்பில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஓகே, பத்தாம் வகுப்பில் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய மார்க்கை எப்படி இவங்க எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு கன்வெர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதற்கான மல்டிப்ளிகேஷன் ஃபேக்டர் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு புரியாது, நான் இன்னொரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறேன். இந்த அரசாணையை தற்போது ரிலீஸ் பண்ணி அடுத்தபடியாக நாங்கள் இந்த வேலைவாய்ப்பை எடுக்க போகிறோம், அதற்கான கைட்லைன்ஸை கொடுத்துட்டோம், என்னென்ன விஷயங்கள்னு சொல்லிட்டோம் அப்படிங்கிற அரசாணையை தமிழக அரசுலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியல் ஜிஓ. எப்போ வேணால் இந்த வாரத்தில் அடுத்த வாரத்தில் இதற்கான அறிவிப்பு வரலாம். டக்கு டக்கு டக்குன்னு அப்ளை பண்ணிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் கரெக்டாக அந்த தேதியில் போயிட்டு அப்ளை பண்ண முடியும். இணையதளம் என்ன அப்படின்னா T N R D dot G O V dot in, இதுதான் அஃபிஷியல் வெப்சைட்டு. வழக்கம் போல் ரிலவெண்ட் டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸ் இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணுமா. அப்புறம் ஃபோட்டோ, சிக்னேச்சர் இது போன்ற விஷயங்களும் இருக்குது. அதெல்லாம் அடுத்து ஓப்பன் ஆகட்டும், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையுமே நான் நிச்சயமாக சொல்கிறேன். ஓகே, முதல் விஷயம், நீங்கள் பத்தாம் வகுப்பில் எடுத்துருக்கக்கூடிய மார்க்கை எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு இவங்க கன்வெர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ நானூறு மார்க் எடுத்திருக்கீங்க, பத்தாம் வகுப்பில் ஐநூறுக்கு நானூறு மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நானூறு பை ஐநூறு இன்ட்டு எண்பத்தஞ்சு அப்படின்னு போட்டால் உங்களுக்கு என்ன வருதோ அதுதான் உங்களோட மார்க். அதாவது நானூறு பை ஐநூறு இன்ட்டு எண்பத்தஞ்சு என்ன வருதோ அதுதான் நீங்கள் எண்பத்தஞ்சு மார்க்குக்கு எடுத்துக்கக்கூடிய உங்களோட மார்க். இந்த நானூறு அப்படிங்கிற இடத்துல நீங்கள் பத்தாம் வகுப்பில் உங்கள் மார்க் என்ன அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. ஓகே, உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ ஒரு முந்நூற்றம்பது மார்க் அப்படின்னா முந்நூற்றம்பது பை ஐநூறு இன்ட்டு எண்பத்தஞ்சு போடுங்க. என்ன வருதோ அதுதான் நீங்கள் எண்பத்தஞ்சு மார்க்குக்கு நீங்கள் எடுத்துக்கக்கூடிய மதிப்பெண். அடுத்து மிச்சமுள்ள பதினஞ்சு மார்க் அப்படிங்கிறது இன்டர்வியூ. இந்த இன்டர்வியூவில் என்ன கேட்க போகிறாங்க அப்படின்னா basic knowledge of local bodies, அதாவது அந்த உள்ளாட்சி கட்டமைப்பு, அந்த உள்ளாட்சி தொடர்பான கேள்விகள் இருக்கும். ப்ளஸ் வந்து பர்சனாலிட்டி, உங்கள்கிட்ட பொதுவான தகவல் இது போன்ற விஷயங்கள், நீங்கள் ஜென்ரல் நாலேஜ் எப்படி இருக்கீங்க, இந்த மாதிரி பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் இந்த மாதிரி கேள்விகள் இருக்கும். மெயினாக நீங்கள் சம்மந்தப்பட்ட வில்லேஜ், அங்கே உள்ள கட்டமைப்பு, லோக்கல் பாடிஸ்னால் என்ன, ஊராட்சினா என்ன, அங்கே என்ன விஷயங்கள் நடக்குது, இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி பதவியோட பணி என்ன, நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும், இந்த மாதிரி பொதுவான தகவலை தான் கேட்பாங்க. இந்த அரசாணையில் இன்னும் நிறையா வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபைனல் செலெக்ஷன் எப்படி பண்ணுறது, ரிசர்வ் லிஸ்ட் எப்படி கொடுக்குறது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ கொடுக்கணும், எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் இதற்கான ஷெடியூலையுமே கொடுத்துருக்காங்க. வழக்கமாக அப்ளை பண்ணுற மாதிரி ஃபோட்டோ, சிக்னேச்சர், ஃபீஸு இது எல்லாமே வந்து இருக்குது. தேர்வு கிடையாது. ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டான ஜிஓ. இந்த ஜிஓ பேஜஸ் எல்லாத்தையுமே நான் டெலிகிராம் குரூப்லேயும் இன்ஸ்டாகிராம் ப்ராட்காஸ்ட்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் அங்கே போயிட்டு ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வர இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான வேலைவாய்ப்பு தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான அப்டேட் உங்களுக்கு தெரிய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Take care, bye, tata.